ஒரு சிறிய கிராமத்தில் தந்தை மற்றும் மகன் வாழ்ந்தனர். அவர்கள் தினமும் தேவாலயத்துக்கு போய் பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு நாள் பெரிய வறட்சி அந்த கிராமத்தை தாக்கியது. மழை வராமல் நிலம் வறண்டு மக்கள் துன்பத்திலும் மூழ்கினர். மகன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, நாம் தினமும் பிரார்த்தனை செய்கிறோம், ஆனால் ஏன் மழை வரவில்லை? தந்தை புன்னகையுடன் சொன்னார், மகனே, நாம் நம்பிக்கையுடன் விதையை விதைப்போம். மழை எப்போது வரும் என்று தெரியாது, ஆனால் அது வரும். அவர்கள் இருவரும் அடுத்த நாள் காலை வயலில் சென்று விதைகள் விதைத்தனர். மழையில்லாத வறண்ட நிலத்தில் அவர்களை பார்த்த கிராமத்தவர்கள் சிரித்தனர். மழை இல்லையே, இதெல்லாம் வீண் உழைப்பு. ஆனால் தந்தை அமைதியாகச் சொன்னார், தேவன் நம்பிக்கை கொண்ட இதயத்தை காண்கிறார். ஒரு வாரம் கழித்து இரவு வானத்தில் மேகங்கள் திரண்டன. வானம் முழுவதும் மின்னல் ஒளிந்தது. பிறகு மழை பெய்யத் தொடங்கியது. மகன் துள்ளி மகிழ்ந்தான். அவன் தந்தையை அணைத்துக் கொண்டு சொன்னான், அப்பா, தேவனும் நம்முடைய நம்பிக்கைக்கு பதிலளித்தார். தந்தை சொன்னார், ஆம் மகனே, நம்பிக்கை என்பது வெறும் காத்திருப்பல்ல, அது செயலில் வெளிப்படும் நம்பிக்கை. தேவன் நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்கிறார். சில சமயம் பதில் தாமதமாகலாம், ஆனால் அவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். நம்பிக்கையோடு விதை போடு, அன்புடன் செயல்பற்று, சரியான நேரத்தில் தேவன் மழையாய் ஆசீர்வதிப்பார்.